வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் குறைந்தது பெட்ரோலின் விலை, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் பெருந்தொகை போதைப் பொருளுடன் சிக்கிய மூவர். சமையல் எரிவாயுவின் விலையில் திடீர் மாற்றம். தாமரை கோபுரத்திலிருந்து குதித்த வெளிநாட்டவர், போலீசார் அதிரடி நடவடிக்கை. ராஜபக்சர்களின் மற்றுமொரு மோசடி விரைவில் அம்பலப்படுத்தப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செல்ஃபி மோகத்தால் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். மதுபான போத்தல் தொடர்பில் புதிய நடைமுறை அறிமுகம். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். இதேபோல் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தி ஒரு ரூபாவாகும். ஆனால் ஏனைய எரிபொருட்களில் எந்தவித மாற்றமுமின்றி அதே விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவிற்கும், சூப்பர் டீசல் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாவிற்கும் மற்றும் மண்ணெண்ணெய் நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவிற்கும் என்றே அதே விலையில் விற்பனை செய்யப்படும் என்று கூட்டுத்தாபனம் கூறியுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த முறை மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சுமார் நூறு கிலோகிராம் கஞ்சா போதைப்பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கை சாவகச்சேரி காவல்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் சென்ற பார ஊர்தி ஒன்றினை காவல்துறை விசேட அதிரடி படையினருடன் இணைந்து வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். அவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வாகனத்தினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தைந்து பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அவற்றினை கடத்தி சென்ற குற்றச்சாட்டில் வாகனத்தில் பயணித்த மூவரையும் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் காவல்துறை விசேட அதிரடிப்படை மீட்கப்பட்ட கஞ்சா, கைது செய்யப்பட்ட நபர்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்பனவற்றை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் லேப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லேப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை நானூற்றி இருபது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை நான்காயிரத்து நூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லேப்ஸ் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை நூற்றி அறுபத்தெட்டு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதன் புதிய விலை ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தைந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக லேப்ஸ் சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள தாமரை கோபுரத்திலிருந்து பாராசூட்டில் குதித்த அமெரிக்க பிரஜையொருவர் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வெளிநாட்டவரிடம் நடாத்திய விசாரணையில் தாமரை கோபுரத்திலிருந்து பாராசூட் ஜம்பிங் போட்டிக்காக வந்ததாக கூறியுள்ளார். இருப்பினும் பாராசூட் ஜம்பிங் போட்டிக்காக அனுமதி ரத்து செய்யப்பட்டதாகவும் அது குறித்து தமக்கு தெரியாது என்றும் அவர் கூறியுள்ளார். தாமரை கோபுரத்திலிருந்து குதித்து பாதுகாப்பாக தரையிறங்கிய பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய வெளிநாட்டவர் பாராசூட்டின் உதவியுடன் உயரமான இடத்திலிருந்து குதிப்பது தனது பொழுதுபோக்காக இருப்பதாகவும் போலீசாரிடம் கூறியுள்ளார். ராஜபக்சர்களின் மற்றுமொரு மோசடி குறித்த தகவல் விரைவில் அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அறக்கலிய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சர்களில் ஒருவர் மோசடியான முறையில் நட்ட ஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தினர் நட்ட ஈடு பெற்றுக்கொண்ட போதிலும் உண்மையில் வீட்டின் உரிமையாளர்கள் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்கு இவ்வாறு ராஜபக்ஷ குடும்பத்தினர் நட்ட ஈடு பெற்றுக் கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீக்கிரையான வீட்டின் காணி உரிமை வேறு ஒருவரின் பேரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையை வேறு ஒருவரின் பேரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்ட ஈடை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல் அண்மையில் கிடைத்ததாகவும் இதனை இன்னும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக மீண்டும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். ஆசிரியர் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்தோம். இந்த அரசாங்கம் ஆட்சியை பிடிக்க காரணமாக இருந்தது நாம் நடாத்திய போராட்டங்கள்தான். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விடயத்தில் அக்கறை காட்டி செயற்படுவதற்கு பதிலாக அரசாங்கம் புறக்கணிப்பு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது.
எனவே இதற்கு எதிராக நாம் மீண்டும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ஒழிப்போம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது அதே சட்டத்தை பயன்படுத்தி பலஸ்தீன போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்கிறது என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி செல்லும் எல்ல ஒடிசி தொடருந்தில் பயணித்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கீழே தவறி விழுந்து காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய யுவதியே காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடருந்தில் புகைப்படம் எடுக்க முயற்சித்த போது குறித்த பெண் மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த பெண் நுவரேலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து மதுபான போத்தல்கள் மற்றும் கேன்களில் உற்பத்தி திகதி அச்சிடல் கட்டாயமானது என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ஜுவல் உதயகுமார பெரேரா அறிவித்துள்ளார். இன்று முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மதுபான தயாரிப்பாளர்களும் மதுபான போத்தல்களில் மூடியின் கீழும் ஒட்டப்பட்ட லேபிள்களின் மேலும் உற்பத்தி திகதி அச்சிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மதுபான போத்தல்களில் பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஸ்டிக்கர்கள் தொடர்பாக நம்பிக்கையில்லா நிலைமையே இந்த புதிய நடைமுறை மூலம் வெளிப்படுவதாக மதுவரி திணைக்களத்தின் தொழிற்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளன. பெருந்தொகையான அந்நிய செலாவணியை செலவிட்டு பாதுகாப்பு ஸ்டிக்கர்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள நிலையில் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் போத்தல்களில் உற்பத்தி திகதியை அச்சிடுமாறு பணிப்புரை விடுத்துள்ளமை பாதுகாப்பு ஸ்டிக்கர் நடைமுறையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளன. நாடாளுமன்றினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த பாதுகாப்பு அடையாள முறைமையை மீறுவதற்கு மதுவரி திணைக்கள ஆணையாளருக்கு உரிமை கிடையாது என தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். தயாரிப்பு திகதியை அச்சிடுவதற்கு மதுபான உற்பத்தியாளர்கள் அதிகளவு செலவிட நேரிடும் என தொழிற்சங்க பிரதிநிதிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். பாணாந்துறை துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்சார தடை காரணமாக இலங்கை மின்சார சபைக்கு ஏற்பட்ட இழப்பு எண்ணூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்வதற்காகவே கோமாகம பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு மின் கட்டணங்களை அதிகரிப்பதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த இழப்பை ஈடு செய்ய முயற்சிக்கும். இது குரங்கின் பிரச்சினை அல்ல. எவ்வளவு இழப்பு? எண்ணூற்று முப்பது மில்லியன். பிறகு இதற்கு யார் பணம் செலுத்தப் போகிறார்கள்? நினைவில் கொள்ளுங்கள், இந்த இழப்பை நாம் செலுத்த வேண்டியிருக்கும். மே மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு மின்சார கட்டணத்தை அதிகரித்து அந்த இழப்பை ஈடுகட்டப் போகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார்.